ஹாய் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? குட் நைட் எல்லாருக்கும். எப்போவுமே பகலில் தான் நம்ம வீடியோ எடுப்போம்.
குட் நைட்டா?
ஆமாம், குட் நைட் சொல்லிட்டு தான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணோம். ஆனால் இந்த வீடியோ நாங்கள் எப்போ போட மாட்டோம், நாளைக்கு தான் போடுவோம். நாளைக்கு ஈவினிங் தான் போடுவோம் 3 மணிக்கு. ஏன்னா நம்ம டைமிங் அதுதான். இங்கே வந்து செம்ம மழை பெஞ்சிட்டு இருக்குங்க. உங்கள் ஏரியாவில் மழையா என்னன்னு சொல்லுங்கள். ஏன்னா நான் வேலைக்கு போயிட்டு இப்போ தான் வந்தேன், குளிச்சு கிழிச்சு வந்து உக்காந்துருக்கேன். இன்சுலேஷன் ஒர்க் போனேன், அதை பற்றி எனக்கு எதுவும் சரியாக தெரியாது. லோக்கலில் வேலை கிடைக்கல இப்போ அதிகமாக, ஏன்னா கொத்தனார் வேலை எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஸ்டார்ட் ஆச்சு அந்த வேலை. வேலை இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க, அதனால போயிட்டுருக்கேன். எத்தனை நாள் இருக்கும்லாம் தெரியல, ஆனால் இருக்கிற வரையும் போவேன். முக்கியமாக நீங்கள் கேட்டதுக்காக கூட இந்த வீடியோ போடுறேன் நான்.
ஆமா.
என்னதான் வேலை செய்யல, என்ன வேலை செய்யல, என்ன செய்யலன்னு ஒரு இதுவரையும் ஒரு 500 கமெண்ட் வந்துச்சு.
சில பேர் ஆமா, சில பேர் என்ன சொல்றீங்கன்னா வீடியோ போடுறத மொத விட்டுட்டு
அப்படி இல்லை, வீட்டில் உட்காந்துட்டு எப்படிப்பா எல்லாத்தையும் பண்ண முடியும், கஷ்டப்படனா அப்படிலாம் எதுவுமே உட்காந்துட்டு யாராலையும் எதுவும் பண்ண முடியாது இல்லை. அதனால தான் சரி போட்டுருமே, நம்மளுக்கு ஒரு இன்னைக்கு ஒரு வீடியோ கிடைச்ச மாதிரி ஆச்சு, உங்களோட டவுட்டும் கிளியர் ஆன மாதிரி ஆச்சு. நான் வந்து ரெகுலராக ஒரு வேலைக்கு போக மாட்டாங்க, நான் வந்து கூலி தான். கொத்தனார் வேலைக்கு போவேன், எலக்ட்ரிக்கல் வேலைக்கு போவேன், பிளம்பிங் வேலைக்கு போவேன், எல்லா வேலைக்கும் போவாங்க. அதில் போன வேலை இன்னைக்கு இந்த வேலை இது என்ன வேலைன்னு கூட எனக்கு தெரியாது. ஸ்டார்ட் ஆகிருக்கு, எப்படி இன்னும் 1 வீக் வேலை இருக்குது, இப்போ போயிட்டு இருக்கிறேன். அது இல்லாமல் அந்த வேலைக்கு போனது மூக்கு ஓரம் அடைக்குது, என்னன்னு தெரில.
அதெல்லாம் டஸ்ட்டு இல்ல.
ஆனால் நாளைக்கு ப்ராப்பராக எங்களுக்கு எல்லாமே தரேன்னு சொல்லியிருக்காங்க, அந்த மாஸ்க் எல்லாம் தரேன்னு சொல்லிட்டாங்க. நாளைக்கு ஏதோ அடைக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஷூ வாங்கிட்டு வரல.
இல்லை, எல்லாம் நாளைக்கு தராங்க. இதெல்லாம் வீடியோவில் கேள்றீ நீ. என்ன வேலை செய்யுது முக்கியமாக. அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ வந்து மோஸ்ட்லி பகலில் போட முடியாது, ரீல்ஸுமே டெய்லியும் போட முடியுமான்னு தெரியல. ஏன்னா பகலில் வர முடியாது. இதுக்கு முன்னாடி பகலில் வீட்டு பக்கத்தில் அங்கேயும் சுற்றி வேலை கிடச்சிட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம்
மதியானம் வந்து சாப்பாட்டுக்கு வருவாங்க மெயினா.
எங்கள் வீட்டுக்கு, அது இப்போ வர முடியாது.
அப்ப ஆமா, அப்ப
ஆமாம், அப்போ வீடியோ எடுத்துருவோம். இப்போ அது அந்த கேப்பில் அது கூட முடியாது. அதனால அங்கேயே உட்காந்து நானும் தனியாக வீடியோ போட்டாலும் உங்களுக்கும் போர் அடிக்கும்.
ஆமா, கண்டிப்பா.
அந்த சைட்டே பிடிச்சி பிடிச்சி நான் என்ன போடுறது? அதனால தான் சரி பார்த்துக்கலாம் எதாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியாச்சு. இப்போ என்னதான் வேலை செய்கிறாங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இன்றைக்கி செஞ்ச வேலையை மட்டும் சொல்கிறேன். அடுத்தடுத்து எல்லா வேலைக்கும் நான் போனால் எடுத்து போட முடியாது. ஏன்னா பல வேலைக்கு போவாங்க, அதெல்லாம் போட முடியாது. இப்போதைக்கு நான் என்ன வேலை செஞ்சேன் அப்படிங்கிற மட்டும் பாருங்க.
ஆமா ஆமா. இது வந்து டைமும் சரி எடுக்கலான்னு சூப்பர்வைசர் வந்து பக்கத்துல இல்ல, யாரும் எதுவும் சொல்லல, அதனால எடுத்துட்டாங்க. ஒவ்வொரு டைமும் எடுத்துக்கிட்டு நிக்க முடியாதுல்ல, ஏதாவது வேலை செய்யற இடத்துல பேசுவாங்க.
முடியாது இல்லை. ஆமாம், அது இல்லாமல் இன்றைக்கி வந்தவர் கொஞ்சம் நல்ல மனுஷங்க, அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. எனக்கு பிடிச்சிருக்கு இங்கே வேலை செய்ய. அங்கேயுமே போய் வேலை செய்ய மாட்டோம் அவ்வளோ சீக்கிரம், 2 நாள் 3 நாள் தான். ஒரு நல்ல மனுஷனாக இருக்கார், அதனால இங்கே வேலைக்கு போயிட்டுருக்கேன்.
ஆமா, இனிமேலாம் சாப்பாடு எடுத்துட்டு போயிடணுமா?
இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை, வாங்கிக்கிறோம், சாப்பாடு வாங்கி தரேன்ட்டாங்க.
ஓகே, அப்புறம் என்ன?
ஐயோ வீடியோ முடிஞ்சு கேள்ற இதெல்லாம்.
சரி சரி, ஆமா வாங்க.
சரி, நான் என்ன வேலை செஞ்சேன்னு என் போல பாருங்க. பயப்படாத, நான் கவர் பண்ணல.
ஐயா, அது இந்தாடி விடா. நமக்கு தான்டா நாளைக்கு இடத்துல இடம்டா.
இருண்ணா வரேன். உனக்கு இப்போ பாருண்ணா எப்படி இருக்குன்னு.
மழை பெஞ்சு தக்கையா இருக்குது. எங்க போனாலும் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கு. வீடியோ ஒழுங்கா என்ன பண்ற? அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சு கிளம்பியாச்சு வீட்டுக்கு. போக வேண்டியதான் அடுத்தது. ஏம்மா ஏம்மா என்னம்மா? அவ்வளோதாங்க, நம்மளோட வேலை இதுதாங்க.
ஆமா.
ஏன்னா நான் படித்த படிப்புக்கு எனக்கு இது கிடைக்கிறதே பெரிய விஷயம். என்ன கேட்டால் இதுவே நல்ல வேலைன்னு தான் சொல்லலாம். என்ன நமக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, போயிட்டு இந்த மாதிரி டஸ்ட் வேலையெல்லாம் செய்யும்போது மூச்சு அடைக்குது, இன்னும் நிறைய பிரச்சனை வருது. சும்மா இருக்கக்கூடாது, கொட்டாய் விட்டு என்ன கொட்டாய் கிளப்புறேன். உங்களுக்கு கொட்டாய் வந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க பார்த்துட்டு. அப்படியே போயிட்டு இருக்குதுங்க. கொஞ்சம் வேலை கஷ்டமாக இருந்தாலும் சாயங்காலம் வீட்டில் வந்து குடும்பத்தோடு இருக்கிறது. இப்போ எனக்கு இருக்கிற பெரிய பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கடன் நகைங்கெல்லாம் அடவுல வச்சதுதான். இதை மட்டும் நான் திருப்பிட்டேன்னா அப்புறம் சிவாவோட படிப்புக்கு என்னால் முடிஞ்சதை சம்பாதிச்சுக்கிட்டு நாங்கள் பாட்டு எங்கள் பொழப்பை பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். இனிமேல் எல்லாமே முடியும்னு முடிவு பண்ணிட்டேங்க. எல்லாமே என்னால் முடியும், அதான் முடிவு பண்ணுறேன். இந்த மாதிரி வேலை கிடைச்சா நான் ஒரு பாசிட்டிவாக இருப்பேங்க. இப்போ போகிறேன்னா என் தத்திரி எனக்கு முன்னாடி என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, 2 நாள் 3 நாளில் கம்பெனிலே வேலை இல்லைன்றாங்க, இல்லை கான்ட்ராக்ட் ஆள் மாற்றிட்டாங்க, இல்லைன்னா வந்து வேற ஆள் பார்த்துட்டோம்மா. இது எனக்கு எங்கே இல்லை, எங்கே போனாலும் நடந்துகிட்டே இருக்குது. அதுதான் என்னோட பெரிய கவலையே, அதுதான். மற்றபடி ஹார்ட் ஒர்க்லாம் என்னால் பண்ண முடியும். ஆனால் நான் லோக்கலில் தான் இருக்கணும். இல்லைன்னா இது இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நைட்டு நான் ஆவி பிடிச்சாதான் எனக்கு தூக்கமே வரும். அது தவிர்த்து இந்த சுவாச மருந்து அது இதுன்னு சாப்பிட்ணும். ஏன்னு கேட்டிங்கன்னா சைனட்டிஸ் இந்த இடம் ஃபுல்லாக அப்படியே மூக்கை இறுக்கி பிடிச்ச மாதிரி அடைச்சிக்குது. அதை அடைச்சா கூட பரவாயில்ல, அப்படியே உடம்பு டோட்டலாக அப்படியே என்னமோ ஆன மாதிரி படுத்துருவேன். இதனால அதுக்காக வேலைக்கு போகாமல் வீட்டில் உட்காந்து சாப்பிட முடியாது. அதில் மட்டும் நான் கன்ஃபார்மாக இருக்கேன். எனக்கு வேலைக்கு போயே ஆகணும். ஆனால் அப்பப்போ பிரச்சனையும் இருக்குது. மற்றபடி ஆனால் ஸ்ட்ரென்த்லாம் இருக்குதுங்க. இந்த பிரச்சனை வரும்போது மட்டும் நான் வீக் ஆகிடுவேன். இதுதாங்க நம்ம வேலை. அடிக்கடிலாம் அந்த வீடியோ பிடிச்சி வேலை போட்டு உங்களை மொக்க போட மாட்டேன். இது ஒரு டைம் சும்மா நீங்கள் கேட்டீங்க.
ஆமா.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு நான் யூடியூப் ஆரம்பிச்சிருந்து ஒரு 1000 கமெண்ட் வந்துருக்கும். மோஸ்ட்லி அந்த கமெண்ட்லாம் டெலீட் பண்ணிவிடுவேன். எடக்கு முடக்கா வர கமெண்ட்டை நல்ல கமெண்ட்டுக்கு இல்லைங்க போயிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு.
பண்ணுவேன். ஏதோ நம்ம கடவுள் புண்ணியத்தில் அந்த யூடியூப் மூலமாக நம்மளோட தகுதி மாறும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் போடுறேன். தகுதி மாறும்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி வீடு காரு பங்களா இல்லை, ஸ்டாண்டர்டாக ஒரு நமக்கு இதில் ஒரு இன்கம் மாதம் மாதம் ஒரு 10,000 12,000 வந்தாலே அது எனக்கு பெரிய விஷயம்தான். அதுவே எங்களுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும். அப்புறம் காலப்போக்கில் என்ன வேணால் நடக்கலாம், பார்க்கலாம். அப்புறம் எப்பவும் கேட்குறதான் திரும்ப உங்கள்கிட்ட கேட்குறேன். புதுசாக பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா கேட்டால் தான் கிடைக்கும். அதனால தான் உங்ககிட்ட கேட்குறேன்.
<laughs>
கேட்காம யாரும் பண்ண போகிறதில்ல. நான் கேட்கறதுனால நீங்கள் பண்ணுங்க.
ஆமா.
இந்த வீடியோ பார்த்து சப்போஸ் ஒரு 1000 பேராவது புது சப்ஸ்கிரைபர் வாங்க நம்மளுக்கு. ஏன்னா நான் போடுற 1000, அந்த 1000 சப்ஸ்கிரைபர் ஒரு 500 பேராவது பாருங்க.
ம்.
அப்போ எனக்கும் கொஞ்சம் ஏதாவது நல்லா இருக்கும்ல.
ஆமா.
நம்மளும் இன்னும் கொஞ்சம் நல்லா எல்லாம் நல்லா பண்ணுவோம். அப்புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு எக்யூப்மெண்ட் ஒன்று வாங்கணும். இந்த ரிங் லைட்டு 22 இன்ச்சில் ஒன்று ரொம்ப ஆசைங்க. வருஷக்கணக்காக ஆசை அது. எப்படின்னா நான் 3 வருஷமாக விட்டு போனேன், அப்போலேருந்து வாங்கணும்னு ஆசை. ரீசெண்டாக 4 மாதமே வாங்கினேன். அதனால தான் நான் இவ்வளோ செலவு போட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லி 1000 ரூபாய்க்கு வாங்கினேன். வாங்கி பார்த்தீங்கன்னா 4 நாள் உடஞ்சி போச்சுங்க.
அதான். ஆமா தெரியும்.
மனசே கஷ்டமாக போச்சு. அதில் டேப் அடிச்சு ஓட்டிட்டு இருக்கேன். நீங்கள் தான் பார்த்தீங்களா, டேப் அடிச்சு வச்சிருப்பேன், ஓட்டிட்டு இருக்கேன்.
இப்ப அது சுத்தமா இதாயிருச்சுங்க.
அது 3600 ரூபா அது ஒன்று வாங்கினுங்க. அப்புறம் அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா தேவையில்லை அது நம்மளுக்கு. நைட் டைமில் இங்கே இப்போ நம்ம உட்காந்து பேசுகிறோமா, வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்து ஏதோ ஒன்று உட்காந்து பேசுகிறோம், ஒரு ரீல்ஸ் பண்ணி போடுறோம்.
இப்ப ரோட்ல போய் ஒரு ரீல்ஸ் பண்ணணும். அங்க எங்க அம்மா வீட்டுல ஒரு கிராமத்துல சொல்றேன்.
அங்கே நல்லாயிருக்கும்.
கிராமத்துல எடுக்கணும் ரோட்ல. அப்ப அந்த ஸ்டாண்ட் இருந்தா நமக்கு யாரும் எடுத்து தர்றதுக்கெல்லாம் ஆள் இல்ல.
அங்கே யாருமே வரமாட்டாங்க, ரோட்டில் அழகாக வச்சு ரீல்ஸ் எடுக்கலாம் அது மாதிரி.
ஆமா, அப்படி எடுக்கலாம். அதனாலதான் ரீல்ஸ் வந்து வாங்க.
இப்போ இங்கே வேலைலாம் எனக்கு வேலை கிடைக்காத போகிற டைம்ல நான் கண்டிப்பாக கிளம்பி அங்கே ஊருக்கு போயிடுவேங்க.
ஆமா. இப்ப மழை வேற ஓவரா பெய்யுதுங்க.
நல்லா இருக்கு. எங்கள் ஊரில் செம்ம மழை பெய்யும். இங்கேயே மழைங்க வெளில போக முடியல. நைட்லாம் ஓவராக குளிருக்கு, ஃபேன்லாம் நெத்தி போட்டுறணும். ஒரு நேரத்தில் கொஞ்ச நேரம் போட்டு உட்காந்துருப்போம். எங்களுக்கு தூக்கம் வராது. நான் 12 மணிக்கு தான் தூங்குவேன். அது வரையும் செல்லு நோண்டிட்டு உட்காந்துருப்பேன். இப்படி தாங்க போகுது லைஃப்.
ஆமாங்க.
வேலைக்கு போனாலும் சரி போட்டேன் சரிங்க, தூக்கம் வர மாட்டேங்குது நைட்டில்.
ஆமா.
பிரச்சனையே அதுதான் எனக்கு.
ஏதாவது டாக்டர் தான்.
என்ன அவ்வளோதாங்க இந்த விளாக். இல்லை டாக்டர்லாம் பார்க்க வேணாம். மனசில் கோளாறு இருந்தால் எந்த டாக்டரும் சரி பண்ண முடியாது.
ஆமா.
அப்புறம் கையில் வேற உங்களை கட்டி வந்துட்டே இருக்கான். அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் வீடியோ பேசிட்டே இருக்கும்போது என்ன அதை கேட்பா. இங்க பாருங்க,
<laughs>
கிரிமு வேணுமா, மூஞ்சி கிரிமு. அது அவள் 3 மாசமா கேட்டிருக்கேன், நான் தான் வாங்கி கொடுக்கல. இப்போ இந்த வேலைக்கு போனால் அந்த வாரம் போயிட்டு வாங்கி கொடுக்கணும். அதை விட முக்கியமான ஒரு பெரிய கடனில் இருக்குங்க.
ஆமாங்க.
அதனால தான் என்னால் இப்போ கஞ்சி வேஷம் போட்டுட்டு இருக்கேன். அது கூடிய சீக்கிரம் முடிய போகுது. இன்னும் ஒரு 6 மாதத்துக்குள்ளே முடிச்சிடுவேன்.
6 மாசம் ஆகும். ஆமா.
ஆமாம், எனக்கு 6 மாதம் ஆகுமா. அதை முடிச்சிட்டேனாங்க அப்புறம் என்ன கேட்டாலும் வாங்கி கொடுப்பேன்.
ம்.
சிவா ஸ்கூலுக்கு போனால் அவனுக்கு பேக் கேட்கணும்.
அப்புறம் அதிக பேர் எதுக்கு என்ன குடும்ப சூழ்நிலைய கூட புரிஞ்சிருக்க மாட்டியா, அதை கேக்குற இதை கேக்குற அப்படி சொல்றாங்க.
ஐயோ கோவப்படாதம்மா,
எப்பவுமே என் ஹஸ்பண்டை கேட்டு பாருங்க, ஏதாவது ஒண்ணு வாங்கட்டுமான்னு சொன்னாலுமே வேண்டாம், எதுக்கு தேவையில்லாம பண்ற, எனக்கு ஒரு ட்ரெஸ் எடுக்க கூட நான் 1000 டைம் யோசிப்பேன்.
இல்லை கேட்க மாட்டாங்க அவ எதுவுமே.
மீஷோவில் 1000 பொருளை தேடுவேன். இப்ப 100, ஆமா, இன்ன வரைக்கும் நான் எடுத்து வச்ச பொருள்ல ஒண்ணு கூட வாங்கினதா சரித்திரமே கிடையாது.
ஆனால் எடுத்து வைப்ப வாங்க மாட்டேன்.
ஆனா கமெண்ட்ல சொல்றீங்க, என்ன குடும்ப சூழ்நிலை கூட உனக்கு தெரியல அப்படின்னு. உண்மையா இன்னும் சொல்ல போனா நான் எங்க அம்மா அப்பா கூட இருக்கும்போது அவங்க சூழ்நிலை புரிஞ்சு நடந்துகிட்டதே கிடையாது.
ஆமாம், எல்லாம் பண்ணியிருக்கா. அதெல்லாம் இல்லைங்க, அப்போல்லாம் இல்லை.
எதுவும் வாங்க
இப்ப வந்து என் குடும்பம் எப்படி இருக்குன்னு அதை பார்த்து நானே புரிஞ்சிக்க ஆரம்பிச்சுட்டேன். புரிஞ்சு ஓ இப்படிதான் குடும்பம் அப்படின்னு.
அந்த அளவுக்கு யாரா அவளை வெறுப்பேற்றிருக்கீங்க கம்மான்ல, அதனாலதான் பேசிட்டு இல்லைங்க.
ஆமா.
உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா அவள் வந்து எதுவும் என்கிட்ட கேட்க மாட்டா, வாங்கி கொடுத்தாலும் வாங்க மாட்டா. அவளோட அதிகபட்ச ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 2 பரோட்டா, ஒரு குலாப் ஜாமுனு, இதுதான் அவளோட ஆசை.
ஆமா.
அப்ப
அதுவும் எப்பயாவது அதுவே சொல்லிடுவேன், மாமா 20 ரூபாய்க்கு ஒரு புரோட்டா 10 ரூபா தான், 20 ரூபாய்க்கு வாங்கு, அதுக்கு மேல வாங்காத, அதுக்கு மேல வாங்காத, நான் 1000 டைம் சொல்லி அனுப்பேன். ஏதோ ஒரு வீடியோ போட்டதுக்கு தான் மாமா.
எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ மாதிரி தான் நான் நிறைய பேர் இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் நிறைய பொண்ணுங்களை பார்க்கேன், அவ்வளோதான். என்னது
இல்லைங்க, நான் வந்து ஏதோ ஒரு வீடியோ ஒன்று கேட்டு போட்டேன் மாமா. ஓ அந்த தீபாவளி ட்ரெஸ்ஸுக்கு தான். அதுக்கு வந்து ஒருத்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, உனக்கு அறிவு இல்லையா என்னமோ தான் சொன்னாங்க. சாரிங்க மறந்துட்டேன், கொஞ்சம் இதாக தான் சொல்லியிருந்தாங்க. ஒரு குடும்ப சூழ்நிலையை கூட உன்னால புரிஞ்சுக்க, இதோட 4.5 வருஷமா குடும்ப சூழ்நிலை கூட இருந்தாலும்
சரி விடு, அதெல்லாம் ஏன் பேசிக்கிட்டு. அப்புறம் என்னன்னு பார்த்தா அடுத்த வீடியோ மெயினாக என்ன போட போறோம்னா, நீங்கள் கேட்ட கமெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ரீப்ளே ஒரு வீடியோ போட போகிறோம். அதுதான் வீடியோங்க. இந்த பிளாக் அவ்வளோதாங்க. வளங்களாம் கூட பேசிட்டு அவங்களா
ஏன் நான் இப்ப அந்த க்ரீமும் கேட்கறேன்னா, எத்தனை கிட்டத்தட்ட எவ்வளவு மாசமா மாமா கேட்கறேன்.
4 மாசமா
அதுக்கே அதுலயே கம்மி விலையில இருக்கு, அதுலயே கம்மி விலை அப்படியே நோண்டிக்கிட்டு இருப்போம், பொழுது நிற்கும்.
அதான் தெரியுது. சரி,
அதனாலதான், மத்தபடி குடும்ப சூழ்நிலை தெரியாமலாம் இல்ல.
அப்புறம் யாரையும் ஹர்ட் பண்ணுறதுக்காக அப்படி பேசல, அவளோட ஆதங்கத்தை சொல்லிட்டாங்க.
ஆமா சாரிங்க. ஆமா அவங்க கேட்டாங்க, அவங்களுக்காக தான் இந்த பதில், உங்களுக்குலாம் இல்ல.
சொல்லிட்டுருக்கேன். அவ்வளோதாங்க அந்த விளாக் முடிஞ்சு. அடுத்த நல்ல விளாக்ல மீட் பண்ணலாம். பாய் ஃபேமிலி, தொடர்ந்து Support பண்ணுங்கள்.
Bye family. Bye family.